Hello, good morning students. எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா சொல்லியிருந்தானுங்களே? ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லா வகுப்புகளிலும் ப படிச்சுட்டு இருப்பீங்க, அந்த டாப்பிக்கை படிச்சிருப்பீங்க, படிச்சுக்கிட்டு இருப்பீங்க சில பேர். அந்த வே டாப்பிக்கை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த டாபிக் என்னன்னு பார்க்குறீங்களா? மென்சுரேஷன்ஸ், தமிழில் அளவியல். தமிழில் என்னன்னு சொல்கிறோம்? அளவியல். அந்த அளவியலில் ஒரு பாடப்பகுதி, அதாவது ஒரு சப்டிவிஷன்ஸ் எடுத்துக்கிறேன், சிலிண்டரை பற்றி எடுத்துக்கிறேன். இப்போ அந்த சிலிண்டர்ன்றதை பார்த்து உங்களுக்கு வலைப்பரப்பு கண்டுபிடிக்கிறது எப்படி ஃபார்முலா, அடுத்து total surface area of the formula எப்படின்றது உங்களுக்கு நான் சொல்லித் தர போகிறேன் இந்த வீடியோவில். ஓகே, பாருங்களேன். இப்போ ரைட் சர்க்குலர் சிலிண்டருக்கு கர்வ்ட், நல்லா கவனிங்க, curved surface surface area, curved surface area. இந்த கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா ஷார்ட்டாக என்னன்னு சொல்லுவாங்கன்னா C S A. C S A of a right right circular cylinder, right circular cylinder. இப்போ இதுக்கு எப்படி ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கிறது என்றதை கவனிங்க. இப்போ இது சிலிண்டர் ஷேப், நல்லா கவனிங்க. இது என்ன ஷேப்ல இருக்குது? Cylinder shape. இப்போ curved surface area of a cylinder, இந்த உருளையின் வலைப்பரப்பு, இதோட வலைப்பரப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ இங்கிருந்து ஆரம்பிக்குது, நல்லா கவனிங்க. இந்த இடத்துல இருந்து இது வரையும் ஆரம்பிக்குது இல்லையா வலைப்பரப்பு. அப்போ இது ஆரம்பிக்கும் போது கீழே பாட்டம்ல என்ன இருக்கு? ஒரு சர்க்கிள் ஷேப்ல இருக்கு. வட்டத்தை இது சுற்றளவு தானே, வட்டம். இந்த ஏரியாவை சுத்தி வர்றது தான் சுற்றளவுன்றோம். அதுதான் circumference of a circle. Circumference of the சர்க்கிளுக்கு உங்களுக்கு ஃபார்முலா தெரியணும். அந்த சர்க்கியூம்ஃபரன்ஸ் ஆஃப் the சர்க்கிளுக்கு ஃபார்முலா இங்க கவனிங்க. இப்போ ஒரு வட்டம், இந்த வட்டத்தை தான், இதுதான் சர்க்கியூம்ஃபரன்ஸ் சுத்தி வர்றது, வட்டத்தை சுற்றி வர்றது தான் சர்க்கியூம்ஃபரன்ஸ், பெரிமீட்டர்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ வட்டத்தின் சுற்றளவு circumference of a circle formula pi டின்னு சொல்லலாம், அல்லது டூ பை ஆர்னு சொல்லலாம். பை டின்னு சொல்லலாம் அல்லது டூ பை ஆர் பை ஆர்னு சொல்லலாம். சரி, அடுத்தது இந்த வட்டத்துக்கு இந்த சுற்றளவு இருக்குல்ல, இதுக்குள்ள ஒரு பகுதி இருக்குல்ல, இதுதான் ஏரியா, பரப்பளவு. இதான் என்னன்னு சொல்றாங்க? ஏரியா.
ஏரியா, ஏரியானா பரப்பளவு. அப்ப இந்த வட்டத்தினுடைய பரப்பளவு, இந்த பகுதியுடைய பரப்பளவு formula pi r square, pi r square. வட்டத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். ஓகேங்களா? அப்போ circle, area of a circle, area of a circle equal pi r square. Okay, இந்த ரெண்டு ஃபார்முலா தெரியணும். ஓகே, இப்போ பாருங்களேன், curved surface area of a right circular. அப்போ வட்டத்தின் சுற்றளவு, வட்டத்தின் சுற்றளவு. அப்போ circumference, circumference of a circle into height, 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 உயரம், உயரம். இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா நமக்கு கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா கிடைக்கும். அப்போ சர்க்யூம்ஃபரன்ஸ் ஆஃப் எ சர்க்கிள் என்ன formula? Two pi r into height ஹெச்ன்னு சொல்றோம். ஹைட் எது? சிலிண்டருடைய ஹைட்டு. எதனுடைய ஹைட்டு? இதுதான் சிலிண்டருடைய ஹைட். ஓகே, அப்போ formula two pi r h. ஓகேங்களா? புரியுதா பிள்ளைங்களா? அடுத்தது இது ஃபர்ஸ்ட் ஃபார்முலா. ரெண்டாவது ஃபார்முலா டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. இதுதான் டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. டிஎஸ், டீனா டோட்டலு, எஸ்னா சர்ஃபேஸு, ஏனா ஏரியா ஆஃப் ஏ எதுக்கு? ரைட் ரைட் சர்க்குலர் சிலிண்டர். மொத்த பரப்பு, மொத்த பரப்பு கேட்குறான். அப்போ இந்த சிலிண்டருடைய மொத்த பரப்பு இப்போ பாருங்க, இதனுடைய வலைப்பரப்பு கண்டுபிடிச்சோம். வலைப்பரப்பு இதிலிருந்து இந்த பகுதி. ஓகே, அப்போ C S A plus area bottom of a bottom, area of bottom, area of bottom என்னவா இருக்கு பாருங்க, ஒரு சர்க்கிள் போல இருக்கு. அது அப்போ ஏரியா, இதனுடைய ஏரியா என்ன? Area of the circle pi r square. இதனுடைய ஏரியா பை ஆர் ஸ்கொயர்ன்றோம். இந்த பகுதியை பை ஆர் ஸ்கொயர், இந்த பகுதி pi r square. Okay, pi r square. அதே போல தானே இந்த பகுதியும். இப்போ இதெல்லாம் கவர் பண்ணி வச்சுக்கணும்னு வச்சுக்கோ. அப்போ இந்த பகுதியும் பை ஆர் ஸ்கொயர்.
புரியுதா பிள்ளைங்களா? இப்போ next curved surface area formula two pi r h into இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ண என்ன வருது? டூ பை ஆர் ஸ்கொயர்ன்றோம் இல்லையா? இப்போ இது ரெண்டுத்துல என்ன ஆர் ஸ்கொயர்னா that means r square equal to r into ஆர்னு எழுதுறோம். ஓகே, அப்போ டூ பை ஆரை காமனாக எடுத்துக்கிறோம். இங்கே ஹெச் நிற்குது. இப்போ ஆர் ஸ்கொயர்ல இருந்தால் ஒரு ஆர் வெளியே வந்துட்டா அப்போ இன்னொரு ஆர் நிற்குது இல்லையா பேலன்ஸு ஆர். ஓகேங்களா? அப்போ total surface area of a right circular cylinder equal to two pi r into h plus r. Curved surface area of a right circular cylinder is two pi r h. Area square units எழுதிங்க, square units, இதுவும் ஸ்கொயர் யூனிட்ஸ். ஓகே பிள்ளைங்களா, இப்போ உங்களுக்கு ரெண்டு ஃபார்முலா சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த ரெண்டு ஃபார்முலா பயன்படுத்தி தான் நம்ம கிளாஸ் டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சிலிண்டர் பகுதியுடைய கணக்குங்களை போடுவோம். ஓகேலாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த கணக்கோட அடுத்த கணக்குன்றது மென்சுரேஷன் டாப்பிக்கில் இருக்கக்கூடிய சிலிண்டருடைய கணக்குகளை எக்ஸாம்பிள் சம்மு, எக்ஸசைஸ் சம்மு பார்க்கலாம். ஓகே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனிங்க, கணக்கை ஒர்க் அவுட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ravi. Bye, thank you very much.